வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு எட்டு ரெண்டு, ஏபிசி நானூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூறு, ஏபி நாற்பத்தெட்டு எண்பத்தொம்போது, ஏசி நாற்பத்தி ரெண்டு எண்பது, பிசி இருபத்தெட்டு எழுபத்தெட்டு, ஏபிஏசி பிசி எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சனிக்கிழமை கொடுத்த ஆல்போர்டில் ஆறு வெற்றி பெற்றுள்ளது. இதை வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் மீதமுள்ள இந்த நாட்களுக்கு ஐம்பது ரூபாய் மட்டும் செலுத்தி பயனடையலாம். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சு எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து ரூபாய் ஐம்பது மட்டும் கட்டி இந்த மாதம் இறுதி வரை பயன்பெறலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை.
கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.